திருக்குறளில் 60வது அதிகாரம் ஊக்கமுடைமை. இந்த அதிகாரம் ஒரு சுய முன்னேற்ற நூலுக்கு சமமானது அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதில் 6வது திருக்குறள், 596வது திருக்குறள் பார்க்கலாம். உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாண்மை நீர்த்து. நாம் நினைக்கிற நினைப்பு எல்லாமே மிக உயர்ந்ததாக இருக்க வேண்டும். உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், அதாவது நாம் நினைக்கிற நினைப்பு எல்லாமே மிக உயர்ந்ததாக இருக்க வேண்டும். நாம் எண்ணும் எண்ணங்கள் அனைத்தும் மிக உயர்ந்ததாக இருக்க வேண்டும். மற்றது தள்ளினும் தள்ளாண்மை நீர்த்து. நீ நினைக்கிற நினைப்பு இல்லை எண்ணங்கள் செயல்படுத்தும் போது, அந்த மிக உயர்ந்த எண்ணங்களை செயல்படுத்தும் போது செயல்படுத்தப்படவில்லை என்றால் அப்போ கூட அந்த முயற்சி பாராட்டுக்கு உரியது, அந்த முயற்சி வெற்றிக்கு சமமானது அப்படின்னு சொல்லப்படுகிறது இந்த திருக்குறள். உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாண்மை நீர்த்து. நாம் எந்த விஷயத்தையும் எந்த நினைப்பையும் மிக உயர்ந்த அளவில் நினைத்து நாம் செயல்பட வேண்டும் என்று இந்த திருக்குறள் கூறுகிறது. நன்றி, வணக்கம்.